சென்னை புறநகர் பகுதிகளில் வெளுத்து வாங்கிய கனமழை, சாலையில் குளம் போல் தேங்கிய மழைநீர். சென்னை புறநகர் பகுதிகளான மதுரவாயல், போரூர், ராமாபுரம், வளசரவாக்கம் உள்ளிட்ட சுற்றுவட்டார பகுதிகளில் காலையில் இருந்து வழக்கத்திற்கு மாறாக கடுமையான வெயில் சுட்டெரித்தது. இதனால் பொதுமக்கள் கடும் அவதியடைந்தனர். இந்த நிலையில் கடந்த ஒரு மணி நேரமாக திடீரென வானம் இருள் சூழ்ந்து பலத்த காற்று மற்றும் இடிமின்னலுடன் கூடிய கனமழை வெளுத்து வாங்கியது. இதனால் வாகன ஓட்டிகள் கடும் அவதியடைந்தனர். மேலும் சாலையில் தாழ்வான பகுதிகளில் பெய்த கனமழை காரணமாக மழைநீர் ஆங்காங்கே குளம் போல் தேங்கி நிற்கின்றது. காலை முதல் வெயில் வாட்டி வதைத்து வந்த நிலையில் வானம் இருள் சூழ்ந்து பலத்த காற்றுடன் கொட்டி தீர்த்த கனமழையால் சென்னை புறநகர் பகுதிகளில் குளிர்ச்சியான சூழல் நிலவி வருகிறது.